மருமகளே, கேரட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல?
ஆமாங்க அத்தை, நல்லா சூப்பராக இருக்குது. கேரட் போட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சிடலாமா அத்தை?
ஆ செஞ்சிடலாம். மருமகளே, இந்த கேரட்டில் என்னென்ன சத்து இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
ஆ நான் கேள்விப்பட்டிருக்கேன் அத்தை, விட்டமின் ஏ இருக்குது, கண்ணுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லை, vitamin C, vitamin D, vitamin E, vitamin K, magnesium, potassium அதெல்லாம் இருக்குன்னு வேற சொல்கிறாங்க.
ஆமாம் அத்தை, கண் பார்வை வந்து வயசானவங்களுக்குலாம் சீக்கிரமாக கண்ணு தெரியாமல் போயிட்டுல, அந்த பிரச்சனையெல்லாம் வந்து இந்த கேரட் சாப்பிட்றதுனால நம்ம தடுக்கலாமா?
இந்த காலத்தில் சின்ன வயசுலேயே குழந்தைங்களாம் கண்ணாடி போட்டுக்கிறாங்க. இது வந்து நம்ம வாரத்தில் 3 நாள் இந்த கேரட் சாப்பிட்றதுனால இந்த குழந்தைங்களாம் கண்ணாடி போடுறத கூட நம்ம தடுக்கலாம்.
ஆமாங்க அத்தை, இது வந்து கேன்சர் வரதை கூட தடுக்குதான். இந்த கேன்சர் செல்லாம் உருவாகாமே தடுக்குது. கேன்சர் வந்தவங்களுக்கு மேலும் இன்னும் அதிகரிக்காமல் அந்த செல்களை தடுக்கிறதுக்கும் இந்த கேன்சர் இது கேரட் வந்து நம்மளுக்கு உதவியாக தான்.
இந்த கேரட் வந்து இதயத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, இதயத்தையும் பாதுகாக்குது.
இந்த கேரட் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தியும் உடம்புல அதிகரிக்குது.
அப்புறம் வந்து இந்த கேரட்ல வந்து நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால நம்மளுக்கு வந்து இந்த வயிற்று பிரச்சனை, இந்த மலச்சிக்கல் பிரச்சனை அதெல்லாம் கூட சரி பண்ணுது.
இந்த கேரட் வந்து சுகர் இருக்கவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அத்தை, அது உண்மையா அத்தை?
ஆமாம், எதையுமே நம்ம அளவோடு எடுத்துக்கும் போது அதுக்கான சத்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். அளவுக்கு மீறி போகும்போது தான் சுகர் இருக்கிறவங்களுக்குலாம் அது வந்து ப்ராப்ளமாக போயிடுது. அதனால சுகர் இருக்கவங்க அளவோட கொஞ்சமாக அவங்க சேர்த்துக்கலாம் சாப்பாடில்.
அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுன்னு சொல்கிறீங்க, அதானே?
ஆமாம், சரியாக சொன்னேன். அளவுக்கு மீறி எதையும் சாப்பிடக்கூடாது. அளவோட சாப்பிட்டா அது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மருமகளே, சிக்கன்லாம் கழுவி ரெடியாக வச்சிருக்கியா?
ஆ கழுவிட்டேன் அத்தை.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம பெப்பர் சிக்கன் செய்ய போகிறோம். இந்த மழை காலத்துக்கு ரொம்ப இதமாக சூப்பராக இருக்கும். பெப்பர் சிக்கன் செய்ய தேவையான பொருட்கள்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 1/2 கிலோ சிக்கன் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் தேவை நீங்கள் எடுத்துக்கோங்க.
எவ்வளோ நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா?
அடுத்தது 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. இந்த மூணுத்தையும் வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அப்புறம் மசாலாவில் வந்து பட்டை, லவங்கம், இது, அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அவ்வளோதான். அப்புறம் 2 காஞ்ச மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம். இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நாங்கள் அரைச்சி போட்டுக்கிறோம். நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் கொஞ்சம், கொஞ்சம் கொத்தமல்லி. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து பெப்பர் சிக்கன் செய்ய ஆரம்பிக்கலாம். மருமகளே, அந்த மசாலா டப்பா தூக்கு.
இந்தாங்க அத்தை.
2 பட்டை, 2 லவங்கம் போட்டுக்கலாம். மருமகளே, காஞ்ச மிளகாய் எடுத்து போடு.
ஆ போட்டேன் அத்தை.
அடுத்தது வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை எடுத்து போடு.
ஆ போட்டுட்டேன் அத்தை.
கடாயில் முன்னாடியே எண்ணெய் ஊற்றி வச்சிருந்தேன், அதனால உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். முதல்ல எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், காஞ்ச மிளகாய், வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர மாதிரி நல்லா வதக்கு.
நல்லா வதக்கிட்டேன் அத்தை.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கோ.
எல்லாத்தையுமே போட்டுருவா?
போட்டு எல்லாத்தையுமே போட்டுரு. நல்லா கலரி விடு. இப்போ மிளகுத்தூள் அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து கொட்டிக்கோ அதில்.
ஆ போட்டேன் அத்தை, நல்லா கலருவா?
ஆமாம் ஆமாம், நல்லா கலரு.
அதே எதுக்கு மிளகாத்தூள்லாம் போட தேவையில்லையா? மிளகாத்தூள் தனியாக தூள்லாம்.
ஆஹா, போடக்கூடாது. நம்ம வந்து பெப்பர் சிக்கன் தான் செய்கிறோம். அதனால மிளகு தூள் மட்டும்தான் இதுக்கு ஹைலைட்டான விஷயம். மிளகு தூள் மட்டும்தான் இதுக்கு காரமே. அதுதான் கொஞ்சம் காஞ்ச மிளகாய் போட்டுருக்கோம் இல்லையா, அந்த காரமே போதும்.
அப்போ தண்ணியில் எதுவும் ஊற்ற தேவையில்லையா?
தனியாக ஊற்ற தேவை, நம்ம என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கோம். அந்த எண்ணெயிலே தான் இந்த கறி வேக போகுது. தண்ணியெலாம் ஊற்ற வேணாம். சரி, கறி எடுத்து போட்டுக்கோ.
ஆ போட்டேன்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோ.
ம் போட்டேன்.
இப்போ வந்து நல்லா கலரி கலரி விடணும், அடி பிடிக்காம பார்த்துக்கணும். அப்படி நம்ம அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். நிறைய தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. ஒரு கொஞ்சமாக ஒரு 4 சொட்டு 5 சொட்டு அது மாதிரி தான் ஊற்றிக்கணும். ஸ்லோவில் வச்சு கலரி விட்டு தட்டு போட்டு மூடி திரும்ப கலரி கலரி விடணும். நல்லா சூப்பராக இந்த எண்ணெயிலேயே அந்த சிக்கனில் வந்து அந்த மிளகு தூளை போட்டுக்கணும்ல, அதெல்லாம் சேர்ந்து நல்லா சூப்பராக ஆயிடும் சிக்கன்.
அத்தை கொத்தமல்லி போடவே இல்லையா?
கொத்தமல்லி லாஸ்ட்டாக தான் போடணும். இறக்கிட்ட பிறகு போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும்.
அத்தை ரெடி ஆயிடுச்சா பாருங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுவையான சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் அனுப்புங்க.
அத்தை முதல்ல எனக்கு சாப்பிட்டு கொடுங்க அத்தை.
சூடாட்டம் ஒரு 2 நிமிஷம் இரு.
அது வரைக்கும் என்னால் கொடுக்க முடியாது, நான் போய் தட்டி வரேன். அத்தை இன்னைக்கு என்ன சமைக்க போறீங்க?
மருமகளே, ரொம்ப நாளாக நீ கேட்டுன்னு இருந்தல பள்ளிப்பாளையம் சிக்கன், அதான் செய்ய போகிறோம்.
ஆ சூப்பர் அத்தை.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரெடியா பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்யறதுக்கு? இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல சிக்கன் எடுத்துக்கலாம். 1/2 கிலோ சிக்கன் எடுத்துக்கிறேன் நான்.
அத்தை கடாயில் என்ன ஊற்றிட்டேன் அத்தை?
எண்ணெய் காயிட்டோம். அடுத்தது வந்து சோம்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் வேணும். தேங்காய் விதை கொஞ்சம் வேணும், சின்ன சின்னதாக கட் பண்ணி போகிறதுக்கு. காஞ்ச மிளகாய் தான் இங்கே இந்த டிஷ்க்கு அதிகப்படியாக தேவைப்படுது. ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து வெங்காயம் வேணும். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம 1/2 கிலோ கறி எடுத்துருக்கோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு 1/4 கிலோ வெங்காயம் வேணும். வெங்காயம் வந்து அதிகமாக தேவைப்படுது நமக்கு. வெங்காயம் எடுத்துக்கணும். அடுத்தது இஞ்சி பூண்டு வேணும். இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நிறைய போட்டுக்கணும். அதேமாதிரி பூண்டு நிறைய சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். நாங்கள் வந்து அரைச்சி போட்டுக்கிறோம், நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை, தாளிக்க தேவையான கருவேப்பிலை. இப்போ வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் தயார் செய்யலாம். மருமகளே, எண்ணெயில் கொஞ்சம் சோம்பு போடு.
ஆ போதுமான்னு பாருங்க.
போதும் போதும். அடுத்தது வெங்காயம் எடுத்து போட்டு வதக்கு.
ம் வெங்காயத்தை வதக்கிட்டேன் அத்தை.
கருவேப்பிலை போட்டுக்கோ.
ஆ கருவேப்பிலை போட்டாச்சு.
இப்போ இஞ்சி பூண்டு இருக்கு இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டுக்கோ.
ஆ போட்டுட்டேன் அத்தை. நல்லா வாசனையாக இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், சூப்பர் வாசனையாக இருக்குது. காஞ்ச மிளகா இருக்குல்ல, அதை வந்து ஒரு 3-4 பீஸாக, ஒரு மிளகா ஒரு 4 பீஸாக கட் பண்ணி இதில் போடு.
ஆ போட்டாச்சு அத்தை.
அந்த மிளகாயில் இருக்க விதையெல்லாம் நிறைய காரம் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் எங்களுக்கு போதும் அப்படின்னா அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த மிளகாயை மட்டும் நம்ம போட்டுக்கலாம். நாங்கள் வந்து எங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னு அந்த விதையும் சேர்த்து போட்டுக்கணும். நல்லா வதக்கி விடு.
ம் ம் நல்லா தான் வதக்கின்னு இருக்கேன்.
மருமகளே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோ.
ஆ போட்டுட்டேன் அத்தை.
இப்போ சிக்கன் எடுத்து போட்டு நல்லா கலரு.
ஆ சிக்கனை போட்டேன் அத்தை.
இப்போ நல்லா கலரி விடு.
இப்போ தண்ணி ஊற்றிக்கலாமா அத்தை?
சிக்கன் நல்லா வதக்கிட்டியா? அப்போ தண்ணி ஊற்றிக்கோ. தண்ணி ஊற்றி வேகத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோ.
ம் போதுமா?
போதும் போதும். தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம்.
அத்தை இது ரொம்ப சிம்பிளாக இருக்கு அத்தை.
ஆமாம், குழந்தைங்களாம் அதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அத்தை தேங்காய் போடவே இல்லையே.
தேங்காய் வந்து கறி நல்லா வெந்துட்ட பிறகு போட்டு ஒரு 2 கலர் கறி இறக்கிடலாம். தேங்காய் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது.
ம் சரி. இவ்வளோ சிம்பிள் டிஷ்ஷாக இருந்தால் நானே செஞ்சுட்டு இருப்பேன் அத்தை.
அதான் சொல்லி கொடுத்துட்டேன், இனிமேல் நீயே செய்யு.
எப்படி செஞ்சு அசத்திரம் பாருங்க.
கறி நல்லா வெந்துட்டு இருக்கும். தட்டு எடு. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நாங்கள் உப்பு சொல்ல மறந்துட்டேன்.
நல்ல வேலை பண்ணிங்க போங்க. அத்தை சிக்கன் நல்லா ரெடி ஆயிடுச்சு அத்தை.
சூப்பராக இருக்குல்ல? இப்போ வந்து தேங்காய் பத்தை போட்டுக்கலாம்.
ம் போட்டேன் அத்தை.
ஒரு 2 நிமிஷம் நல்லா கலரி விடு.
வாசனையே நல்லா சூப்பராக இருக்கு அத்தை.
அவ்வளோதான், இவ்வளோ சிம்பிள் தான் பள்ளிப்பாளையம் சிக்கன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நாட்டுக்கோழி சிந்தாமணி சிக்கன் செய்ய போகிறோம்.
அதுக்கு தேவையான பொருட்கள்:
நாட்டுக்கோழி 1/2 கிலோ,
தாளிக்க கொஞ்சம் சோம்பு,
காஞ்ச மிளகாய் ஒரு 10,
இஞ்சி பூண்டு அரைச்சி விழுது கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம்,
மிளகுத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன்,
கொஞ்சம் கருவேப்பிலை,
எலுமிச்சம்பழம் சாறு ஒரு அரை எலுமிச்சம்பழம்.
அரை எலுமிச்சம் பழம் சாறு போதுமா அத்தை?
போதும் போதும்.
மஞ்சத்தூள் கொஞ்சம்.
உப்பு தேவையான அளவு,
அத்தை தேவையான அளவு உப்புனா?
சமைக்க தேவையான அளவு உப்பு. எல்லா பொருளும் கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து நாட்டுக்கோழி சிந்தாமணி சிக்கன் செய்ய ஆரம்பிக்கலாம். முதல்ல அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சு அதில் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் முன்னாடியே ஊற்றி வச்சுட்டேன் அத்தை, நல்லா காஞ்சிச்சு.
இப்போ வந்து சோம்பு போட்டுக்கலாம். மருமகளை சோம்பு எடுத்து போடு.
போட்டுட்டேன் அத்தை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ்க்கு வந்து காஞ்ச மிளகா தான் நமக்கு நிறைய காரத்தை கொடுக்கும். அதனால காஞ்ச மிளகா வந்து ஒரு 10 காஞ்ச மிளகா எடுத்துக்கலாம். நல்லா அதை 3 நாளாக போட்டு இதில் போட்டுக்கலாம் சோம்பு கூட.
போட்டுட்டுமா அத்தை?
போட்டுக்கோ. இப்போ வந்து அடுப்பு வந்து ஸ்லோவில் வச்சுக்கணும். ஏன்னா இந்த காஞ்ச மிளகா வந்து நம்ம எண்ணெயில் போட்ட உடனே அப்படியே ஒரு மாதிரி நெட்டி அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஸ்லோவில் வச்சுட்டு குழந்தைங்களாம் பக்கத்தில் சேர்க்காதீங்க, நம்மளுக்கே ஒரு மாதிரி தான் இருக்கும் காரம் நெடி அடிக்கிற மாதிரி. ஸ்லோவில் வச்சுட்டு வதக்குங்க கொஞ்சம் காஞ்ச மிளகாவை. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 200 கிராம் மேலே தேவைப்படும். நல்லா சின்ன சின்ன கட் பண்ணி இதில் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு அரைச்சி விழுது போட்டுக்கலாம். மருமகளை நல்லா கலரி விடு.
ம் நல்லா கலர்.
நாட்டுக்கோழி வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து போட்டுக்கலாம். இப்போ எப்பயுமே நம்ம வந்து இந்த மாதிரி நான்வெஜ் தான் செய்யும்போது, சிக்கன்லாம் செய்யும்போது மஞ்சத்தூள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். மஞ்சத்தூள் இல்லாமல் அதெல்லாம் செய்யவே கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு கிருமி நாசினியாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கலரி விடு மருமகளே. இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்தது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
அத்தை அப்பத்துலேருந்து நீங்கள் தேவையான அளவு தேவையான அளவுன்னு சொல்கிறீங்க. தேவையான அளவுன்னா என்னன்னு கரெக்டாக சொல்லுங்கள்.
சமைச்சு முடிச்சுட்டு நம்ம சாப்பிடும் போது தெரியும் தேவையான அளவு போட்டோமா இல்லை கம்மியாக போட்டோமான்னு. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம கரெக்டான அளவு போடல. கரெக்டாக இருந்துச்சுன்னா தேவையான அளவு போட்டுக்கணும் அர்த்தம்.
இதுதான் தேவையான அளவா?
மருமகளை நல்லா கலரி விடு, அடி பிடிக்காம நல்லா கலரு. தட்டு போட்டு மூடி வச்சு திறந்து திறந்து கலரி விட்டுனே இருக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி கொஞ்சம் தான் விட்டுருக்கோம், அதனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால கலரி கலரி விடுங்க பக்கத்தில் நின்று.
அத்தை இதுக்கு வந்து காரத்துக்காக மிளகாய் தூள், கரம் மசாலா அதெல்லாம் எதுவுமே போடலையா நீங்கள்?
இந்த ரெசிபிக்கு வந்து இந்த காஞ்ச மிளகா, இந்த மிளகுத்தூள் இது மட்டும்தான் காரத்துக்கு. இதுவே நல்லா சூப்பராக இருக்கும்.
அத்தை மிளகுத்தூள் போடலையா இன்னும்?
கடைசியாக போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சிருக்கக்கூடாது, அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும். மிளகுத்தூள் போட்டு உடனே இறக்கிடணும், அதனால லாஸ்ட்டில் போட்டுக்கலாம்.
ஓ அப்படியா?
நாட்டுக்கோழி சிந்தாமணி சிக்கன் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு திட்டமான காரம் போதும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கலரி விடு மருமகளே. கடைசியாக அந்த எலுமிச்சம் சாறு கொஞ்சோண்டு ஒரு கால் எலுமிச்சம் பழம் அளவுக்கு நம்ம இதில் ஊற்றி கலரி இறக்கிடலாம். சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி நாட்டுக்கோழி சிந்தாமணி சிக்கன் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.
அத்தை இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க?
இன்னைக்கு வந்து என்ன செய்யலாம்? உடம்பு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது. இன்னைக்கு வந்து சோம்பேறி சிக்கன் செய்யலாம்.
எது சோம்பேறி சிக்கனா? இது என்னது அத்தை?
ஆமாம், சிக்கனை வந்து எவ்வளோ சிம்பிளாக செய்ய போகிறோம் பாரு இன்னைக்கு. பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரெடியா சோம்பேறி சிக்கன் செய்யறதுக்கு? இது செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சிக்கன் வந்து 1/2 கிலோ எடுத்துக்கலாம். மருமகளே கீழே இதை வாங்கி.
ஆ கொடுங்க அத்தை.
அடுத்தது வெட்டி வச்ச வெங்காயம், வெட்டி வச்ச தக்காளி கொஞ்சம். இந்த சிக்கனுக்கு போகிறதுக்கு தேவையான மசாலா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மஞ்சள்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், அப்புறம் மிளகுத்தூள் வந்து 1 ஸ்பூன் போதும். அப்புறம் ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், அப்புறம் 1 ஸ்பூன் வந்து கரம் மசாலா. இதுதான் தேவையான மசாலாக்கள். தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன், அதாவது ஒரு 1/4 கப் தயிர் எடுத்துக்கலாம். புளிக்காத தயிராக இருக்கணும். கொத்தமல்லி கொஞ்சம் கடைசியாக தூவத்துக்கு சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது சமைக்க தேவையான உப்பு.
அத்தை அடுப்பு கடாயில் எடுத்து வந்து வச்சுட்டேன் அத்தை, அடுப்பு பற்ற வச்சிருவேன்.
அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லா மசாலாவும் சிக்கனில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அப்படிங்களா அத்தை? சரி. ஃபஸ்ட்டு சிக்கன் போட்டுக்கிட்டேன்.
போட்டுக்கோ.
சிக்கன் போட்டேன் அத்தை. வெங்காயம் போட்டுக்குவேன்.
போட்டுக்கோ. அடுத்து தக்காளி போட்டுக்கோ மருமகளே.
தக்காளி போட்டேன் அத்தை.
மசாலா டப்பா எடுத்துக்கோ.
ஆ எடுத்தாச்சு.
மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோ. அப்புறம் மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு, தனியாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோ. அப்புறம் மிளகுத்தூள் 1 ஸ்பூனு, ஜீரகத்தூள் 1 ஸ்பூனு, 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோ எல்லாத்தையும்.
நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் போட்டேன்.
இப்போ வந்து தயிர் எடுத்துக்கோ.
ஆ எடுத்துட்டு அத்தை.
2 ஸ்பூன் போட்டுக்கோ அதில்.
போட்டேன்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கோ.
கொஞ்சமாக போட்டுக்குவா?
தேவையான அளவு போட்டுக்கோ.
ஒரு குத்து மதிப்பாக போடுறேன். போட்டாச்சு அத்தை.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரணும். கலரு.
நல்லா கலந்து விட்டேன் அத்தை.
இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ஆ அடுப்பு பற்ற வச்சாச்சு அத்தை.
நல்லா கலரி விடு.
இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். போதும். மருமகளே நல்லா கலரி கலரி விடு.
அத்தை தண்ணி ஊற்ற வேணாமா?
ஆஹா, நம்ம தயிர்லாம் ஊற்றிருக்கோம்ல, அதுவே போதும். தண்ணியில் எதுவும் ஊற்றல. ஸ்லோவில் வச்சு நல்லா கலரி கலரி விட வேண்டியது தான்.
போதுமான்னு பாருங்க.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலரு.
அத்தை இப்போ பாருங்க, போதுமானே?
நல்லா சூப்பராக வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் கலரி விடு. கொத்தமல்லி எடுத்து போடு.
போட்டேன் அத்தை.
சோம்பேறி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம் அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு அத்தை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சோம்பேறி சிக்கன் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து ரசம் சாதம் அது கூட தொட்டு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம் கூட தொட்டு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இல்லை வெள்ளை சாதத்தை கூட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். ஒரு வாரமாக என்ன மழை, வெளியில் வர முடியல. சூரியனே இன்னைக்கு தான் பார்க்க முடியுது. இந்த ஒரு வாரம் மழையில் அந்த சூரியன் என்ன பண்ணியிருக்கோம் பாவம். அதுக்கு எங்கள் வீடாக இருக்கு, அதுவும் மழையில் தான் நனைஞ்சிருக்கோம். கோமதி அக்கோ, எக்கோ, எப்படி அவ என் பேர் யாரும் விடுறது? எக்கோ, நான் தான் கூப்பிட்டேன். என்னடி காலையில் கத்தின்னு இருக்க? பால் பாக்கெட் போடுவானே அந்த பையன் வந்தானா? அந்த பையன் ஒரு வாரமா வரவே இல்லையே, இன்னைக்கு மட்டும் எப்படி வருவான்? ஏக்கோ, ஒரு வாரமா ஒரே மழை வெள்ளம் வரல. இப்பதான் மழை நின்று போச்சுல்ல, அந்த பால் பாக்கெட்டு போட்டு போலாம்ல, எங்க போனான்? ஆமா வந்திருக்கணும்னா வரவே இல்லையே. காப்பி தண்ணி குடிச்சு எத்தனை நாள் ஆகுது? வரையும் கருப்பு காப்பி போட்டு குடிச்சு குடிச்சு நாக்கில் செத்து போச்சு. ஆமா ஆமா, மாசம்னா காசு மட்டும் கரெக்டாக வந்து வாங்கிட்டு போயிடுவான். இந்த மழையில எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையாம. என்னது, இன்னைக்கு பால்கார பையன் வரலையா? இப்போ எப்படி தான் காப்பி குடிக்கிறது? அந்த பையனோட நம்பர் என்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன். சீக்கிரம் பண்ணுங்கக்கா, வரானான்னு கேளுங்க. அப்படியே வரும்போது 2 பால் பாக்கெட் எடுத்துனா சொல்லுங்க எங்கள் வீட்டுக்கு. முதல்ல ஃபோன் எடுக்கிறானான்னு பார்க்கலாம், அப்புறம் உனக்கு 2 பால் பாக்கெட் எடுத்துனா சொல்லலாம். ரிங் போகுது, ரிங் போகுது.
ஹலோ.
என்னக்கா மாடே ஃபோன் அட்டன் பண்ணிச்சா என்ன? ஏண்டியா அந்த பையனோட குரலே அப்படிதான், அது உனக்கு தெரியாதா? ஹலோ தம்பி, வாழ்க்கா தம்பி தானே பேசுறது? என்னப்பா ஒரு வாரமா ஆளே காணோம், எங்கே போயிட்ட? மழையில வெள்ளத்துல தான் அடிச்சுட்டு போயிட்டியா? ஏக்கோ அதெல்லாம் ரொம்ப முக்கியமா, பால் எத்தனை வரானா கேளுக்கா.
ஆமாம்மா, ஒரே மழை, வர முடியல ஊருக்குள்ளே. ரோடெலாம் வர இதுவாகி போச்சு, பழுதாகி போச்சு. வண்டி எடுத்துன்னு வர முடியல, அதனால தான் வரல.
இப்போதான் மழை நினைச்சுல, இன்னைக்கு வரலாம்ல பால் எடுத்துங்க.
ஏம்மா ரோடெலாம் சரியில்லைம்மா, ஊருக்குள்ளே வர முடியாதும்மா. எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, இன்னும் 4 நாள் ஆகும் வர்றதுக்கு.
எது 4 நாள் ஆகுமா?
ஃபோனை வச்சிடுறேம்மா.
எப்ப தம்பி தம்பி இன்னைக்கு ஒரு நாள் ஒரு பால் பாக்கெட் எடுத்து வந்து கொடுப்பேன். அவன் ஃபோனை வச்சு அரை மணி நேரம் ஆகுது. வைங்க ஃபோனை. என்னடி இவன் வேற எப்படி சொல்லிட்டான், 4 நாள் ஆகுமா?
காலையிலேயே ஊர் கதை. எங்கன்னா வழி விட்டு நிற்குதுங்களா பார்த்தியா? ஏம்மா வழி விடுங்கம்மா.
இது நாடி இது புது வண்டியா இருக்கு? நீ வச்சிருப்ப ஸ்கூட்டி என்னாச்சு? இது நாடி குழந்தைங்களா நடக்கிறதுக்கு கத்துக்குங்க அந்த வண்டி மாதிரி இருக்கு, நட வண்டி மாதிரி.
ஸ்கூட்டி வீட்டில் தான் இருக்குது. அதுக்கு பெட்ரோல் வேணா, பெட்ரோல் இல்லாமல் நின்று இருக்குது. அதுக்கு தான் இந்த வண்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். தள்ளுங்க, டைம் ஆகுது.
அப்படி எங்கடி போற வேகமா?
ஆ பொழுது விஞ்சி எவ்வளோ நேரம் ஆகுது? இன்னும் காப்பி குடிக்கல நான். பால் வாங்கிறதுக்கு போகிறேன்.
பால் வாங்கறதுக்கு போறியா? அப்படியே எனக்கு கூட 2 பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறி.
ஏன் உங்களுக்குலாம் வீட்டை நான் பால் எடுத்து வந்து போடுவாங்களா? வரலையா?
அந்த பையன் வரலடி ஒரு வாரமா, இன்னைக்கும் வரலையா? இன்னும் 4 நாள் ஆகுமா? பெரிய பொண்ணு எனக்கு கூட பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துரு. பெரிய பொண்ணு எனக்கு கூட வாங்கிட்டு வந்துடுடி.
அப்படியே மூஞ்ச பாவமாக வச்சுங்கன்னு கேட்டால் வாங்கி கொடுக்குமா உங்களுக்குலாம்? அதெல்லாம் வாங்கி முடியாது.
ரொம்ப ஓவரா பண்ணாதடியே. பெரிய பொண்ணு அக்காக்காக ஒரு ரெண்டே ரெண்டு பால் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வா.
உன் மூஞ்சிக்காக வாங்கி வந்து கொடுக்குறேன், காசு கொடுங்க.
உன் காசு போட்டே வாங்கிட்டு வந்துரு. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பால் பாக்கெட்டை. வந்த உடனே குத்துறோம்.
தள்ளி வழி விட்டு நில்லுங்க, போயிட்டு வரேன். Jingle bell jingle bell jingle on the way.
என்ன மருமகளே ஒரே குஷியா இருக்க?
ஆமாத்த, நாளைக்கு கிறிஸ்மஸில் அதான் ஒரே ஜாலியாக இருக்கேன். என்னத்த சமைக்க போகிறீங்க? அடுப்பில் ரெடியாக வச்சுருக்கீங்க?
ஒரு நிமிஷம் இரு மருமகளே, இந்த வரேன்.
என்ன சமைக்க போகிறேன்னு கேட்டோம். என்ன தின்ன போகிறாங்க? என்னத்த இவ்வளோ பெரிய மீன் எடுத்து வந்திருக்கீங்க?
மருமகளே இது வந்து வஞ்சிரம் மீன். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துன்னு வா, ஃப்ரை பண்ணலாம்.
ஓ, இதான் வஞ்சிர மீனா? ஆ, நான் ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன் அத்தை, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
ஆமாம், இன்னைக்கு நம்ம வஞ்சிரம் மீன் வறுவல் இந்த டிஷ் தான் பண்ண போகிறோம். இந்தா புடி.
எவ்வளோ பெரிய மீன்! இன்னைக்கு ஒரு புடி பிடிச்ச வேண்டியதான். இது ஒரு 10 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி வரேன் அத்தை.
ஏண்டி ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாகவே நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வா.
அத்தை நீங்கள் மசாலாலாம் ரெடி பண்ணி வைங்க, அது 5 நிமிஷத்தில் வந்துடுறேன்.
என்ன ஆர்வமாக இருக்கா பார் வஞ்சர மீன் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வஞ்சிர மீன் வறுவல் செய்யறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
அத்தை மீன் வெட்டி க்ளீன் பண்ணி வந்துட்டேன் அத்தை.
எத்தனை மருமகளே?
அத்தை மசாலா ரெடி பண்ணிட்டீங்களா?
நான் எங்கடி ரெடி பண்ணேன், நீ போய் டக்குன்னு வந்துட்ட. நான் ரெடி பண்ணவே இல்லையா?
இந்த அத்தையை வச்சு என்ன பண்ணுறது இல்லையா?
சரி சரி, கோவப்படாத மருமகளே, போய் ஒரு தட்டு எடுத்துன்னு வா, மசாலா ரெடி பண்ணலாம்.
ஐயோ, எனக்கு வேறு வஞ்சர மீன் சாப்பிடணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கே. இங்கே வேறு லேட் பண்ணியே இருக்காங்க. இந்த போகிறேன், தட்டு எடுத்துன்னு வரேன். அத்தை இந்த தட்டு போதுமா பாருங்க.
போதும் மருமகளே, தட்டு கீழே வை. மீன் வறுக்க தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மங்களகரமாக மஞ்சத்தூள்லேருந்து ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன். மருமகளே 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோ. நாங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கோம், அது 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். உங்ககிட்ட வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, தனி மிளகாத்தூள். அப்புறம் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க.
அத்தா கரம் மசாலா போடுவேன்.
மருமகளே, நான் வந்து சிக்கன் மட்டன் செய்யும்போது தான் கரம் மசாலா போடுவேன். மீனுக்கெல்லாம் கரம் மசாலா போடவே மாட்டேன். கரம் மசாலா வேணாம். கரம் மசாலா வாசனை உங்களுக்கு பிடிக்குன்னா நீங்கள் போட்டுக்கலாம்.
அத்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
மருமகளே, மீனுக்கு அதெல்லாம் வேணாம் மருமகளே.
நான் வீடியோலாம் பார்த்துருக்கேன் அத்தை, மீன் வறுக்குது இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுவாங்க.
அது அது அவங்கவுங்க விருப்பம், நம்மளுக்கு வேணாம்.
சரி, அப்போ என்ன தான் போகிறது இல்லை?
இதில் வந்து புளி கரைச்ச தண்ணி மட்டும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்புறம் உப்பு கொஞ்சம். இது ரெண்டு மட்டும் தான் இன்னும் போடணும்.
எலுமிச்சை சாறு.
எலுமிச்சை சாறு வேணாம். ஒரு சிலர் எலுமிச்சை சாறு போடுவாங்க. நம்ம வந்து புளி தண்ணி தான் ஊற்றுவோம். புளி வந்து கரைச்சி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீச்சி ஸ்மெல்லாம் வராது.
ஓ, தண்ணிக்கு பதில் இந்த புளி தண்ணி ஊற்றிக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ எடுத்துட்டு போ. இப்போது உப்பு போட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இந்த மசாலாவை வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதில் வந்து உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் இந்த மீன் கூட சேர்ந்து இந்த மசாலா மிக்ஸ் ஆகும்போது நம்ம கரெக்டாக இருக்கும் உப்பு.
இந்தாங்க அத்தை புளி தண்ணி.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுதில்ல.
அத்தை இது கூட தயிர்லாம் போட தேவையில்லையா?
மருமகளே, எப்போவுமே மீன்லாம் செய்யும் போது இந்த பால் சம்மந்தமான பொருள் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த தயிர், பால், இந்த பாலில் தயாரிப்பாங்களே அந்த மாதிரி பொருள் எதுவுமே நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. அதுமாதிரி சாப்பிட்றதுனால தான் இந்த வெண்மேகம்னு சொல்லுவாங்க பார்த்தியா, உடம்புலாம் வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டா வரும் பார், அந்த மாதிரி நோய் வரும். அதனால பால் தயிர்லாம் நம்ம எதுவும் சேர்க்கக்கூடாது மீன் சாப்பிடும் போது. மீன் செய்யும் போதும் சரி, சாப்பிடும் போதும் சரி.
அப்படியா அத்தை? மீன் கூட அதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் இந்த வெண்மயக்கம் வருதா?
ஆமாம், அந்த வெண்மேகம் வரும். அப்புறம் ஜீரண கோளாறுகள் வரும். நிறைய பிரச்சனைலாம் உருவாக்கும். அதனால பால் பொருட்கள்லாம் மீன் கூட சேர்க்கக்கூடாது. மசாலாவை நல்லா கலரிட்டு மீன் போட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது 10 நிமிஷம் ஊறட்டும், உரமாக வச்சுக்கலாம். மருமகளை அடுப்பத்தை வை.
தாத்தா இந்த மீன் பத்திரமா பார்த்துக்குங்க. ஆ, அடுப்பு பற்ற வச்சிட்டேன் அத்தை. அத்தை மீன் எடுத்து போட்டுக்கிட்டேன்.
மருமகளே, அதுக்கு முன்னாடி கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்று. எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஒரு மீன் எடுத்து போட்டுக்கலாம்.
ஆ, எண்ணெய் ஊற்றி வச்சத்த.
இப்போ ஒரு ஒரு மீன் துண்டா எடுத்து போடு கடாயில். மீன் வந்து 5 நிமிஷம் இப்படியே வேகட்டும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அப்புறம் எடுத்துடலாம். திருப்பி போட்டாச்சு. ஒரு பேட்ச் ரெடி ஆயிடுச்சு.
ஐயா மீன் ரெடி. அத்தை நான் மீன் சாப்பிட்டு இருக்கேன், நீங்கள் பொறுமையாக அதை எடுத்துட்டு வந்து சாப்பிடுங்க.
என்ன அவசரம் பார் மீன் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கும் வஞ்சர மீன் ஃப்ரை பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.